இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, 2 ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு நல்ல நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, என்ன படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம், சம்பளம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கேல்சோனிக் கேன்சி மதர்சன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன கல்வி தகுதி உடையவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு தான் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஷிஃப்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை 8:30 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. செகண்ட் ஷிஃப்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா மாலை 5 மணிலேருந்து இரவு 1:30 மணி வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஷிஃப்ட் ரன் ஆகும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,646 ரூபாலேருந்து 17,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தாம்பரம், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.